லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சுவாமியே சரணமையப்பா. மண்டல காலம் துவங்கி பல பக்தர்கள் பக்தியோட மாலை அணிந்து விரதம் பூர்த்தி செய்து சபரிமலை யாத்திரை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போது இந்த வாவர் பள்ளி தொடர்பான சில விஷயங்கள் நம்ம சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அப்படி இருக்குது. இதனால் நிறைய குழப்பங்களும் இருக்குது, கேள்விகளும் இருக்குது. எது உண்மை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள பக்தர்களுக்கு வந்திருக்கு. அப்போ அது விஷயமான சில விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு. ஏன்னா சபரிமலையில் தேவப்பிரஷ்னத்தில் வந்துட்டதாகவும், தேவப்பிரஷ்னத்தில் வந்துட்டதுனால இந்த வாவர் பள்ளி இடிக்கப்பட போகிறதாகவும் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதோடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பல பக்தர்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கிறதுனால அது விஷயமாக நமக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்தும். சபரிமலையுடைய சரித்திரத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது இதை ரெண்டு பகுதியாக நம்ம புரிஞ்சுக்கணும். புராண பகுதி ஒன்று, வரலாற்று பகுதி ஒன்று. இதில் புராண பகுதியில் தேவப்பிரஷ்னத்தில் சொன்னது போலவே வாபுர பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூதம் பகவானுடைய பரிவார கணங்களில் முக்கியமான ஒருத்தராக சொல்லப்படுது. பகவானுடைய புராணத்திலையும் பூதநாத உபாக்கியானம்னு சொல்லக்கூடிய புராணத்திலையும் பகவானுடைய முக்கியமான பரிவார கணங்களில் முதன்மையானவராக வாபுரன்னு சொல்லக்கூடிய அந்த பூதகணத்தை பகவான் நியமித்திருக்கார் அப்படின்னும், அவரை எருமேலியில் வணங்கணும் அப்படின்னு சொல்லி, நான் வேற வாபுரன் வேற கிடையாது அப்படின்னு சொல்லி பகவான் சொன்னதாக புராணத்தில் நமக்கு குறிப்புகள் இருக்குது. இப்போ சபரிமலை யாத்திரைக்கு வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் பாதுகாவலனாக இருந்து அவர்களை இந்த பூங்காவனம்னு சொல்லக்கூடிய பெரிய பாதையான வனப்பகுதிக்குள் கொண்டு கடத்தி விடக்கூடிய வேலை இந்த வாபுரன்னு சொல்லக்கூடிய பூதகணத்துக்கு. வாபுரக்கடு சப்தச்ச வீரபத்ரோதி வீரியவான் கூபநேத்ரோ கூபகர்ணோ கண்டாகர்ணோ மகாபலின்னு சொல்லி 8 கணங்கள் இருந்ததாக புராணம் சொல்கிறது. அந்த புராணத்தில் முதல் பூதகணமாக வாபுரன்னு சொல்லக்கூடிய பூதகணம் மணிகண்டனாக சுவாமி அவதாரம் செய்து மகிஷியை சம்ஹாரம் செய்த காலத்தில் அவருக்கு துணை நின்றதாக புராணம் சொல்கிறது. இது புராண பகுதி. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வரலாற்று பகுதி பார்த்தோம்னா, பந்தளம் அரண்மனையில் இன்றைக்கு சுமார் ஒரு 800-900 வருடங்களுக்கு முன்னாடி பந்தளம் அப்படிங்கிற அந்த டைனாஸ்டி ஃபார்ம் ஆகி பல வருடங்கள் கழித்ததுக்கு அப்புறமா அந்த பரம்பரையில் உதித்திருக்கக்கூடிய ஒரு யோகியாக பகவானுடைய அம்சமாகவே கருதப்படும் ஆரிய கேரளவர்மன்னு சொல்லக்கூடிய அவருக்கும் ஐயப்பன் அப்படின்னு பெயர். அந்த ஐயப்பனாக விளங்கக்கூடியவர் அப்போ இருக்கக்கூடிய சபரிமலை ஆலயம் உதயணன்னு சொல்லக்கூடிய கொள்ளைய கூட்டத்தினால இந்த ஆலயம் இடிக்கப்பட்டது.
ஆலயம் தீக்கிரையாக்கப்பட்டு யாரும் சபரிமலைக்கே போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்ட போது அந்த ஆலயத்தை மறுபடியும் உருவாக்கி ஐயப்பன் கோவிலை சபரிமலையில் இருக்கக்கூடிய சாஸ்தா ஆலயத்தை மறுபடியும் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தோடு இந்த ஐயப்பன் முயற்சிகள் எடுக்கிறார். அந்த முயற்சிக்கு பலரும் துணை நின்றார்கள். நம்ம இருக்கக்கூடிய அம்பலப்புழை யோகம், ஆலங்காடி யோகம்னு சொல்லக்கூடியவர்கள், சபரிமலையில் இருக்கக்கூடிய கொச்சுகடுத்தன், தலப்பார வில்லன், இது மாதிரி பலரும் அவருக்கு துணை நின்றார்கள். அப்போது காயங்குளம் அரசரை அவர் உதவி கேட்க போன போது அந்த பகுதியில் கடல் பகுதியில் கொள்ளையராக இருந்த வாவர்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் இந்த கடல் கொள்ளைகளில் ஈடுபட்டிருக்காருன்னு தெரிஞ்சு இந்த இளவரசராக இருக்கக்கூடிய ஐயப்பன் அவரிடத்துல போரிட்டு அவரையும் வென்றெடுக்கிறார். அவரும் இவருடைய படையில் சேர்ந்து கொள்கிறார். இப்படி பல பேர் அந்த ஆலயத்தை புனர்நிர்மாணம் பண்ணுறதுக்கு உதவிக்காக நின்று இந்த உதயணன்கிற கொள்ளைக்காரனை அழித்து சபரிமலை ஆலயம் மீண்டும் கட்டப்பட்டது. சாஸ்தாவுடைய ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது இந்த ஆலயம் புனர்நிர்மாணம் பண்ணுவதற்கு யாரெல்லாம் உபகாரம் செய்தார்களோ அவங்க அத்தனை குடும்பத்தாருக்கும் பந்தளம் ராஜ குடும்பத்திலிருந்து பற்பல மானியங்களும் பற்பல விஷயங்களும் கொடுக்கப்பட்டது. ஏன்னா இந்த உதவிக்கு பிரதியுபகாரமாக அப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ரைட்ஸ் சபரிமலையில் இருந்தது, பலவிதமான விஷயங்கள் இருந்தது. இதில் நம்ம முக்கியமாக நம்ம வந்து வாவர்னு ஒரு ஆளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலை. ஏன்னா வரலாற்று ரீதியாக அப்படி ஒருத்தர் இருந்தாருங்கிறதுக்கு குறிப்பு இருக்குது. ஆனால் இந்த வாபர்னு சொல்லக்கூடிய பூதகணம் அப்படிங்கிறது வேற, இந்த வாவர்னு சொல்லக்கூடிய இந்த வரலாற்று இருந்த நபர் வேற. இதில் என்ன குழப்பம் வருது அப்படின்னா, நம்முடைய ஐயப்பன்மார்கள் இந்த ரெண்டு கதைகளையும் ஒன்றா போட்டு குழப்பிக்கிட்டு இந்த வாவர்னு சொல்லக்கூடியவரை வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய மசூதிக்கு போகிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது மரியாதை செலுத்துறது அப்படிங்கிறது வேற, வணங்குறது அப்படிங்கிறது வேற. அந்த ஆலயம் புனர்நிர்மாணம் செய்வதற்கு யாரெல்லாம் துணை நின்றார்களோ அத்தனை பேருக்கும் மரியாதை செலுத்தப்படுகிறது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து புராண காலம் வேற இது வேறன்னு சொல்லும்போது நான் பல பல காணொலிகளை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பகவானுடைய தோழராக வாபுரன் அப்படிங்கிற பூதகணம் கூட நின்னாருன்னு சொல்லியிருக்கேன் ஒழிஞ்சு, மகிஷி மர்தனத்துக்காக சபரிமலை வந்தபோது அந்த இடத்துல வாவர் கிடையாதுன்னு நான் சொன்னேன். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, சபரிமலை கோவிலில் இந்த வாவர் நடைன்னு ஒன்று இருக்கே 18ஆம் படிக்கு எதிர்க்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. நான் திருப்பியும் இதை தான் சொல்கிறேன். நம்ம வாவர்னு ஒருத்தர் இருந்தாருங்கிறத நம்ம மறுக்கலை, அங்கே போய் வணங்கணுமா அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வி. அப்போ இந்த ஆலயம் புனர்நிர்மாணம் பண்ணுவதற்கு யாரெல்லாம் துணை செய்தார்களோ அத்தனை பேருக்கும் சபரிமலையில் இது போல விரி வைக்கக்கூடிய மரபு இருந்தது. கொச்சுக்கடத்தனுடைய குடும்பத்துக்கு இருந்தது, தலப்பாரவில்லனுக்கு இருந்தது. ஏன்னா அந்த ஐயப்பன் அத்தனை பேரையும் இணைத்து கொண்டு தான் போனார், ஜாதி மத பேதம் இல்லாமல். அவருடைய படைகளில் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். நம்ம பழங்குடியின மக்கள், ட்ரைபல் பீப்புள்னு சொல்லக்கூடிய மலைவாழ் மக்கள் இருந்தாங்க. இனபேதம் இல்லாமல் மதபேதம் இல்லாமல் இந்த வாவரும் இருந்தார். இப்போ அத்தனை பேருக்குமே இருந்தது. ஆனால் நாளடைவில் பலரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமைகளை திரும்பி நிர்ணயம் பண்ணும்போது அது சரியானபடிக்கு அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸை கொடுக்க முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு இல்லாததுனால அதை விட்டுட்டாங்க. ஆனால் இவங்களுடைய குடும்பத்தார்கள் அதை இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணுற காரணத்தால் அவங்களுக்கு மட்டும் அந்த 18ஆம் படிக்கு முன்னாடி விரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. மிச்சவங்களாம் அந்த அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தொலைச்சிட்ட காரணத்தால் அவங்களால வைக்க முடியல. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், இந்த நம்முடைய இஞ்சிப்பாறை கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மிளகை அவங்க வந்து கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறதுக்கான உரிமையும் பந்தள ராஜ குடும்பத்தினால இந்த வாவர்னு சொல்லக்கூடிய அவருடைய வம்சாவளியினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல வணங்குதல் வேற, மரியாதை செலுத்துதல் அப்படிங்கிறது வேற. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆலய புனர்நிர்மாணம் பண்ணுவதற்காக ஒருத்தர் உபகாரம் பண்ணியிருக்கார், அவரை வணங்கணும் அப்படின்னு சொல்லலை, அவருக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். இதில் மசூதிக்கு போய் வணங்குறது அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இதில் புராணத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, மகிஷிமாரிகா வனம்னு பேர் எருமேலிங்கிற ஊருக்கு. அந்த எருமேலியில் வாபுர பூதகணத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வாபுர பூதகணம் எங்கே வணங்கணும் அப்படின்னா, இந்த பேட்டசாஸ்தா ஆலயம் இருக்கே, பகவான் சொல்கிறார் நான் வேற அவர் வேற கிடையாது, என்னுடைய ஆலயத்தில் அவரை நினைத்து வணங்கினால் போதும்னு சொல்றார். அப்போ அங்கே நினைத்து அந்த வாபுர பூதகணத்தை வணங்கணும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த மசூதி பற்றி சொல்லும்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த பல பேர் நினைக்கிற மாதிரி இந்த பள்ளி, மலையாளத்தில் பள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, பள்ளினா பள்ளிவாசல் மசூதி அப்படின்னு அர்த்தம். அந்த மசூதிக்கு வாவர் பள்ளிங்கிற பேரே கிடையாது. அந்த மசூதிக்கு ரெக்கார்ட் படி கோர்ட் ஆர்டர் இருக்குது, கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, எல்லாத்துலேயுமே அதோடைய பெயர் நயினார் பள்ளி அப்படிங்கிறது தான் பெயர். நயினார் பள்ளி அப்படிங்கிறது தான் அதோடைய பெயராக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த வாவருடைய வம்சாவழியினர்னு சொல்லக்கூடியவங்க இன்றைக்கி இருக்காங்க சில பேர். அவங்க யாருமே இந்த மசூதியில் ஒரு அங்கத்தினராகவோ அந்த மசூதி நிர்வாகத்திலேயோ இல்லை அந்த ட்ரஸ்ட்லேயோ ஜமாத்லேயோ உறுப்பினர்களாக இல்லை அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயம். அதனால் அந்த வாவர்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவருக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னா கூட அது பேட்டை சாஸ்தா ஆலயத்துக்கு வாசலில் இருக்கக்கூடிய வாவர் நடையில் ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு மரபு தான் இருக்கே ஒழிஞ்சு மசூதிக்கு போய் வணங்கக்கூடிய மரபு அப்படிங்கிறது சபரிமலை யாத்திரையில் சொல்லப்படலை. ஆனால் இதைத்தான் நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். புராண காலம் அப்படிங்கிறது வேற. புராண காலம் அப்படிங்கிறது பரசுராமரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஆலயம் சபரிமலை ஆலயம். பரசுராமருடைய காலம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அந்த காலத்தில் ஏற்பட்ட ஆலயம் அது. அந்த காலத்தில் இஸ்லாம்ங்கிற மதம் கிடையாது. அப்புறம் ரொம்ப பின்னாளில் சபரிமலை ஆலயத்தை, இடிந்து போன ஆலயத்தை திருப்பி கட்டுவதற்காக உபகாரம் பண்ண பலரில் அந்த வாவர்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் ஒருத்தர், அவ்வளோதான். அதனால அவருக்கு போய் இப்போ அந்த மசூதியில் போய் வழிபடுறது அப்படிங்கிறது அவசியம் இல்லாத ஒரு விஷயம். இந்த ஒரு தெளிவு தான் நமக்கு முக்கியமாக இப்போ தேவையாக இருக்குது. அதனால் யாத்திரையில் தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை நம்ம வச்சுக்க வேண்டாம். சபரிமலை யாத்திரை ரொம்ப தெளிவாக வகுக்கப்பட்டிருக்கு. அதனால் இப்படி பண்ணாதான் ஐயப்பனோட அனுகிரகம் கிடைக்கும், இப்படி பண்ணாதான் யாத்திரை பூர்த்தியாகுங்கிறத நம்ம வச்சுக்க வேண்டாம். கட்டாயம் மரியாதை செலுத்த வேண்டியவர்களுக்கு மரியாதை செலுத்துவோம். நமக்கு எந்த விதமான பேதமும் கிடையாது. நம்ம சின்ன பள்ளி காலத்திலிருந்து நமக்கு அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இனபேதம் இல்லாமல் நம்ம பழகத்தான் செய்கிறோம். அத்தனை பேரும் இன்னை வரைக்கும் நமக்கு நண்பர்களாக தான் இருக்காங்க. யாரையுமே நம்ம விரோதியாகவோ எதிரிகளாகவோ நம்ம பார்க்கறதில்ல. ஆனால் மரியாதை செலுத்துறது வேற, வணங்குதல் வேற. மரியாதை செலுத்த வேண்டிய இடம் பேட்டசாஸ்தா ஆலயத்தில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வாவர் நடைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம மசூதிக்கு போய் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது, வாபுர பூதகணத்தை பகவானுடைய நடையில் நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதை ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். பாரம்பரியமான வரக்கூடிய அத்தனை பேருமே இதை ஒத்துக்கிறாங்க. பழைய குருசாமிகள் எல்லாருமே இந்த ரெண்டும் வேற அப்படிங்கிறதும், ரெண்டு பேரையும் நம்ம எப்படி ஒருத்தரை வணங்கணும் ஒருத்தர் மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதையும் ஒத்துக்க தான் செய்கிறாங்க. பகவானுடைய பரம்பரையாக இருக்கக்கூடிய பந்தள ராஜகுடும்பமும் இதை ஒத்துக்குது. அதனால் அந்த பந்தள ராஜகுமாரனாக விளங்கிய ஐயப்பன் அத்தனை பேரையும் ஏற்றுக்கொண்டான். நாமும் அத்தனை பேரையும் ஏற்றுக்கொள்வோம், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் எப்படி நம்முடைய வழிபாட்டு முறை இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவோட வழிபாட்டை மேற்கொள்வோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.